அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில viruchigam rasi, திருமண வாழ்க்கை, காதல், கல்யாணம் இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இந்த விருச்சிகம் ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய புண்ணியம் பண்ணவங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இவங்க வந்து கொஞ்சம் கோபப்பட்டு டென்ஷன் ஆகி மற்றவங்களை டென்ஷன் படுத்திக்கிட்டே இருந்தா கூட இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணைவர் அமைந்து விடுகிறார் இயற்கையாகவே. இன்னொரு சைட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது, ஆப்போசிட் சைட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து புண்ணியம் பண்ணவங்க, இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வகையில பாவம் பண்ணவங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. இதை வந்து நிறைய ஆய்வின் மூலமும் அனுபவத்தின் மூலமும் தான் இதை சொல்றேன். இது வந்து 95% வந்து மேக்சிமம் இது வந்து கரெக்டா இருக்கும். ஒரு 5% வேணா வந்து விதிவிலக்குகள் இருக்கலாம். அப்படி விதிவிலக்குகள் இருக்கிறீங்க அப்படின்னா வேணா கமெண்ட் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ல தெரிவிங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்க குறிப்பா நான் சொல்றேன் பாருங்க, இந்த விருச்சிக ராசிக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் அமைஞ்சாக பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க சொல்றேன். இந்த viruchigam என்பது காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் பாவகம். இந்த விருச்சிகத்தோட அதிபதி செவ்வாய். இப்போ மேஷத்துக்கும் செவ்வாய் தான், விருச்சிகத்துக்கும் செவ்வாய் தான். மேஷம் செவ்வாய் வந்து ரொம்ப ஃபோர்ஸா, அவசரமா, வேகமா தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். அதாவது மனசுல எதுவுமே வச்சுக்காம பட்டு பட்டு பட்டுன்னு வெளியில சொல்லக்கூடியவர்கள். viruchigam செவ்வாய், இந்த விருச்சிகத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க மனசுல எல்லாத்தையும் போட்டு அமுத்தி வச்சிருவாங்க. ஆழம்னா ஆழம், அது பொம்பளைங்க மனசு ஆழம்ன்ற மாதிரி இவங்களுடைய மனசு வந்து ரொம்ப ஆழமானது. தேல் பாத்தீங்கன்னாக்க இந்த ராசியோட குறியீடாக சின்னமாக இருக்கு. கிணறு தான் சொல்லுவாங்க இந்த ராசிக்கான ஒரு இடம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கிணறு எப்படி ஆழமானதோ அதே போல இந்த விருச்சிகத்தில் பிறந்தவங்களுடைய எண்ணங்கள் மனமும் ஆழமானது. அதுக்குள்ள என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. தேல் எப்படி இவங்களுக்கு வந்து சின்னமாக கொடுத்திருக்காங்களோ அதே மாதிரி எப்படினாலையும் இவங்க கிட்ட பழகுறவங்க கிட்ட கொஞ்சம் கொடுக்கல கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் டென்ஷன் படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் குறிப்பா யார் அப்படின்னாக்க, இப்போ அன்னோன் பர்சன் அது மாதிரி கொட்ட முடியாது. யார் இவங்க கிட்ட க்ளோஸா பழகுறாங்களோ அவங்க. அது வந்து வாழ்க்கை துணைவர் மட்டும் இல்ல, காதலராக இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அல்லது அன்பான மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம். ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்.
கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அவங்களதான் வந்து அப்பப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, தேள் போல கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு மனுஷன் வந்து பொறுமையா வந்து இருக்கிறாங்கன்னா அவங்கதான் அந்த எந்த ராசிக்காரங்க அப்படின்னாக்க முக்கியமா பாத்தீங்கன்னா ரொம்ப தாங்கிக்கிட்டு பாவப்பட்ட ஜென்மமா வாழ்க்கையில வாழ்க்கைப்பட்டாச்சு, ஆனா நம்ம வாழ்ந்தாகணும், வெற்றி அடைந்தாகணும்னு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நம்ம ஒய்ஃப் தானே, நம்ம கணவன் தானே, அவங்க சொன்னா என்ன போயிருக்கு, அவங்க நம்மளை திட்டினா என்ன இருக்கு அப்படின்னுட்டு விட்டு கொடுத்து பெருந்தன்மையோடு இருந்து வாழ்க்கையில முன்னேற்றமும் அடையக்கூடியவர்கள் யாருன்னா பாத்தீங்கன்னா முதல்ல ரிஷபம். இந்த விருச்சகத்திற்கு 7ஆம் இடம் வந்து ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் பொறுத்தவரையிலும் சமசப்தமமாக வருது. நிலம் ராசியை குறிக்கக்கூடியது. இந்த ரிஷப ராசியை திருமணம் செய்யக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அடுத்ததாக கன்னி ராசி, இதுவும் நிலம் ராசி தான். ஏற்கனவே கூட ஒரு பதிவு போட்டிருப்பேன், கன்னி ராசி வெஸ் விருச்சக ராசி அப்படின்ட்டு நம்ம சேனல்லயே இருக்கு, பார்க்காதவங்க வீடியோ பார்க்கலாம், தேடி பாருங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த விருச்சகமும் கன்னியும் பாத்தீங்கன்னாக்க ஏழாம் பொருத்த மாதிரியே தான், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா பிரிய மாட்டாங்க. ஆனா விருச்சகத்தால கன்னிக்கு லாபம் உண்டு, எப்படி வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்துல விருச்சக ராசிக்காரங்க டென்ஷன் ஆகி சண்டை போட்டாலையும் நல்ல மனசு இருக்கும். அதுதான் முக்கியமா குறிப்பிடுறேன். அதாவது மனசுல எதுவும் வச்சுக்கிட்டு பழி வாங்குற எண்ணம் இருக்காது, ஆனா வைராக்கியம் இருக்கும், மறந்துடுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா என்னதான் வந்து கோபத்துல திட்டினாலையும் பேசினாலையும் தன்னுடைய வாழ்க்கை துணைவரை பொசசிவாக நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. தனக்குதான் தன்னை தாண்டி எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு கட்டுப்பாட்டு எல்லைக்கோட்டை வரையறைத்து அதுக்குள்ளாரையே வச்சுட்டு இருப்பாங்க. சோ அப்போ பாத்தீங்கன்னாக்க ஒரு பிராட் மைண்டா இருக்கக்கூடியவர் அல்லது தான் தான் இந்த குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதே போல பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசி, மகரம் ராசி நண்பர்களும் பாத்தீங்கன்னாக்க விருச்சக கல்யாணம் பண்றாங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஆப்போசிஷன் இருந்துகிட்டே இருக்கும், அடிக்கடி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க மனதளவில் நான் சொல்றேன். ஆனா பொருளாதார ஏற்றத்தெல்லாம் கொஞ்சம் இருக்கும், பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில டெவலப் ஆயிடுவாங்க. அதே போல இவங்களை கல்யாணம் பண்ணா, அதாவது குறிப்பா விருச்சக ராசிக்காரர்களை கல்யாணம் பண்றாங்க, ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒண்ணு கல்யாணம் பண்ணக்கூடியவர்கள் நல்ல பிரபலமானவர்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆனவங்களாக இருப்பாங்க, முன்னேறியவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைனாக கல்யாணம் ஆன பின்னாடி சம்பாரிச்சு செட்டில் ஆகி நல்ல முன்னேறியவர்களாக மாறிடுவாங்க, அல்லது பிரபலமானவர்களாக மாறிடுவாங்க. அதுதானே ஒரு அதிர்ஷ்டம்ன்றது. ஒரு பக்கம் வந்து திட்டு வாங்கினாலையும் இன்னொரு பக்கம் வந்து டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த வகையில சந்தோஷப்பட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த விருச்சகத்துல பாத்தீங்கன்னாக்க 3 நட்சத்திரங்கள் இருக்கு.
விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அனுஷம் 4 பாதங்கள் இருக்கும், கேட்டை 4 பாதங்கள் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தெய்வ கடாட்சம் கொஞ்சம் இருக்கும் அவங்க கிட்ட. அதாவது தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகம், ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவர்கள். இவர்களுடைய வார்த்தைகள் தான் தேள் கொடுக்கை போல கொட்டும். ஆனா வந்து மனசு அப்படி கிடையாது இல்லையா? யாருக்கிட்ட வேணாலும் ரொம்ப க்ளோஸா பழகிடுவாங்க. அக்கம் பக்கம் கூட சொல்றேன், அப்படி க்ளோஸா பழகுவங்களோட திடீர்னு சண்டை வந்துடும். சரி, கொஞ்ச நாள் திடீர்னு பேசவும் மாட்டாங்க. ஆனா அதே சர்டன் பீரியடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தாக்க எந்த ஒரு பகையும் மனதுல வச்சுக்காம பேசக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்தவரையிலும். இவர்களுடைய காதல் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இவர்களுக்கு காதல் செட் ஆகுமா, காதல் வருமா அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு காதல் வரும். இவங்க வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க. இவங்க ப்ரொபோஸும் பண்ண மாட்டாங்க. ஆனால் உறுதியாக இவர்களுக்கு ஒரு காதல் இவர்களை நோக்கி வரும். இவங்களை தேடிதான் ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஆணா இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருந்தா பெண் வந்து இவங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இவங்க பெண்ணாக இருக்கிறாங்கன்னா ஆண் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. யூஸ்வலா ஏதோ ஒரு வகையில வந்து காதலால ஈர்க்கப்படுவாங்க. ஆனா அது பக்கமே இவங்க போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு தாட் இல்லாம கூட சில பேருக்குலாம் இருக்கும். அதாவது சில பேருக்கு சில விதிவிலக்கு இருக்கலாம். நம்ம சொல்றது இது பொது பலனா தான் சொல்லிட்டு இருக்கிறேன் நானு. இதோட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்க, சில பேர் வந்து அந்த காதலை வந்து அந்த விஷயத்துக்கே போகாம இருக்கலாம். ஆனா பெரும்பாலானோருக்கு பாத்தீங்கன்னாக்க காதல் இவர்களை தேடி வரும். அந்த காதல் சக்சஸ் ஆகுமா அப்படின்னாக்க காதல் சக்சஸ் ஆகுறது இல்லை. அதுதாங்க எங்க பிரச்சனை. விருச்சிகத்துக்கு 5ஆம் பாவாதிபதி குரு, இரண்டுக்குரியவனும் அதேதான். சப்போஸ் அந்த காதல் சக்சஸ் ஆனாக கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் உடையவர்களாகவே இருப்பாங்க. பெரிய அளவுக்கு வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆண் விருச்சிக ராசியில் இருக்கிறாரு, அவர் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண் இவரை காதலித்து கல்யாணம் பண்ணிக்குது அப்படின்னாக்க அந்த பெண் கடைசி வரலும் தன் அந்த காதலுக்காக தன்னுடைய நிலையிலிருந்து என்னைக்கு மாறாது. நல்ல சம்பாதிக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும், அல்லது வேலைக்கு போகும். ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணைவரால் பெரிய அளவுக்கு ஆதாயங்கள்லாம் ஏற்படும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இவர்களுக்கு காதல் சக்சஸ் ஆகாமையே அது முறிந்து விடுகிறது ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல. அதுக்கப்புறம் அரேஞ்சு மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அரேஞ்சு மேரேஜ் ஆவது நல்லா இருக்குமானாக்க அந்த அரேஞ்சு மேரேஜை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டசாலி. அதனால ஒரு சப்போர்ட்டிவான ஒரு வாழ்க்கை துணைவர் இவருக்கு அமைஞ்சு விடுகிறார். அதுதான் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனா திருமணம் கொஞ்சம் லேட் ஆகும். அதுதான் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம். அதே போல இவங்க பேசக்கூடிய வார்த்தைகளால பாதிக்கப்படுறதுனால அடிக்கடி தகராறுகள், பிரச்சனைகள் இதெல்லாமும் இவங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். காரசாரமாவே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா ஒரு பக்கம் வந்து டெவலப்மெண்ட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் விருச்சிகத்துக்கு உண்டான விதி பலன். கல்யாண வாழ்க்கைன்றது பாத்தீங்கன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். இவருடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் தன்னுடைய வேலை, பணம், வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் அதை பத்தி தான் யோசிப்பார் அதிகமா. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவராக கூட இருக்கலாம். அதே போல வசதியான வாழ்க்கை, காரு, பங்களா, இந்த மாதிரியான லக்ஸூரியஸ் நோக்கி அவர் போகக்கூடியவராக இருப்பார். அதாவது as a wife, as a husband அப்படின்ற லெவல்ல தான் அவர் யோசிப்பாரு. பட் இந்த விருச்சக ராசிக்காரர்கள், அதாவது விருச்சிகம் ராசி ஆணோ பெண்ணோ, தன்னுடைய வாழ்க்கை துணைவரை ஓவர் ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ் லவ், ரொம்ப பொசசிவா லவ் பண்ணக்கூடியவர்கள். தனக்கு தான், அவர் வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வேற இருக்கும். எங்க போறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்கறது. அதுக்கு வாழ்க்கை துணைவர் டென்ஷன் ஆவார், வேலை இருந்துட்டு இருக்கு, இப்ப போய் கால் பண்றீங்களே அப்படின்னுட்டு. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை துணைவர் வேற எந்த பக்கமும் போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க, கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அதே போல ரொம்ப இம்பேலன்ஸா இருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து கண்ணீர் விடக்கூடிய சூழ்நிலை, ரொம்ப எமோஷனலா பேசக்கூடிய சூழ்நிலைலாம் இவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனாலேயே பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் தள்ளியே இருக்கலாம், நமக்கு எதுக்கு வம்பு, அப்பப்போ போயிட்டியா பிரச்சனை இல்லை, நாம சிக்கிக்கணும்ட்டு அவர் வேலையிலேயே கூட அதிக நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கும். அடுத்தது இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம், இவங்களுக்கு யாரெல்லாம் முக்கியமா செட் ஆவாங்க அப்படின்னாக்க, குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்க நான் தான் வந்து வழி நடத்துவேன், நான் சொல்ற மாதிரிதான் இந்த ஃபேமிலி நடக்கும்ன்றவங்க விருச்சிக ராசிக்காரர்களோட கொஞ்சம் கான்ட்ரவர்சியோடயே இருக்க வேண்டியதான். எந்த பொறுப்பும் எனக்கு இல்லை, நீ தான் பாத்துக்க போற, I am very free. எந்த பொறுப்பையும் தன் மேல சுமக்காம தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மேலேயே சுமத்தி விடுறவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் அற்புதமானவர்கள். குடும்பத்தை பொறுப்போடு வழிநடத்துவார்கள், திட்டமிட்டு செயல்படுத்துவார்கள். அதே போல பிள்ளைகளை வளர்ப்பதிலும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக வளர்ப்பார்கள். அவர்கள் மேல் அதிக பாசம் வைத்து நேர்த்தியாக வளர்ப்பார்கள். அதெல்லாம் வந்து சிறப்பு. இவங்க பக்கமே எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீ ஆயிட்டாக எந்த பிரச்சனையும் இல்லை. இல்ல நானும் இந்த குடும்பத்தை வழி நடத்துவேன், இதை நான் சொல்ற மாதிரிதான் கேட்கணும் அப்படின்னாக்க முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல விரிசல்கள் விழுந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையில். சோ இதுதான் முக்கியமானது. சோ அப்போ இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க, நாம் என்ன சொன்ன மாதிரி மகரம் ராசி, ரிஷப ராசி, நிலம் ராசி எல்லாம் வரக்கூடிய கன்னி ராசி, இவர்களோடு இந்த விருச்சிகத்தை சேர்த்தும் போது ஃபர்ஸ்ட் ஒரு 7 இயர்ஸ் அவங்க ரொம்ப போராட வேண்டியதா இருக்கும். லைஃப்ல சண்டை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கும். ஒரு புரிதல்கள் வர்றவர்களும் பெரும் போராட்டமா இருக்கும். இந்த 7 இயர்ஸை தாண்டிட்டாங்கன்னா அவங்க பிரிய மாட்டாங்க, பிரச்சனையில பெருசா விட மாட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் ரொம்ப குருஷியலா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ்ல வந்து பெரும் பிரச்சனை வந்து மோர்லெஸ் ஒரு 50 above percent peoples வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா விருச்சிகத்தோட குணம் இந்த நிலம் ராசி வரக்கூடிய கன்னி ராசி, மகரம் மற்றும் ரிஷப ராசிகளுக்கு செட் ஆகிறதே கிடையாது. அதுதாங்க உண்மையான ஒரு விஷயம். அதையும் தாங்கி அதையும் தாண்டி இருப்பவர்கள் உண்மையிலேயே பாவப்பட்டவர்கள் அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஆனா ஒரு வகையில அவங்க டெவலப்பா ஆயிடுவாங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசி எதுதான் அப்படின்னு பார்த்தாக்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கடகம் ராசி செட் ஆகும். அதே போல மீனம் ராசி செட் ஆகும். மேச ராசி உங்களுக்கு செட் ஆகுமான்னா கண்டிப்பா செட் ஆகாது. அதுவும் செவ்வாய் தான், இவங்களும் செவ்வாய் தான். சஷ்டகமா வேற வருது, செட் ஆகாது. இன்னொன்னு நாம சொல்ல மறந்துட்டேன், மிதுன ராசிக்காரர்களோட இவங்க வந்து விருச்சிகத்தை சேர்த்தும் போதும் ஒரு கான்ட்ரவர்சியலாவே இருக்கும். இவங்க வந்து எதையுமே எமோஷனலா ஹார்ஸா அணுகக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் எதுவுமே இன்டலாக்சுவலா மைண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், தந்திரமா காய நகர்த்தக்கூடியவர்கள். ரெண்டு பேரும் சேர்த்து விட்டீங்கன்னு வச்சுங்களேன், கான்ட்ரவர்சியிலேயே தான் போயிட்டு இருக்கும், பிரிஞ்சு போயிடக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதாவது பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த விருச்சிகத்துக்கு ரிஷபம் செட் ஆனாலையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கும். மற்ற ஜாதக பொருத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்து மேரேஜ் பண்ணலாம். அதே போல இதெல்லாம் வந்து ஜாதக பொருத்தம்ன்றது ரொம்ப முக்கியம். ஜாதகம்ன்றது கட்ட பொருத்தத்தை நான் சொல்றேன். கட்ட பொருத்தத்தை பார்த்து மேரேஜ் பண்றீங்க அப்படின்னாக்க ஓரளவுக்கு கேரக்டரா நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒருத்தருடைய கேரக்டரை கூட நம்ம ஜாதகத்திலே கெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம், டிட்டர்மினேஷன் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கினாக்க நாளைக்கு வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாம ஃபேமிலி வந்து ஸ்மூத்தா போகும். அதனாலதான் நான் முக்கியமா சொல்றது, அடிக்கடி ஜாதகம் பார்த்து மேரேஜ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பதிவை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க, அதாவது கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்குது. எந்தெந்த ராசிலாம் சேர்த்தாம இருக்கிறது நல்லது என்பதை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ணோம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா இப்பதான் பாக்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.